இன்று எனது பேருந்து பயணத்தில் என் மனதை கலங்க வைத்த சம்பவம். நான் இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு குடும்பம் ஒன்றுக்கு உதவி வழங்குவதற்காக சென்றிருந்தேன். வழங்கிவிட்டு யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் கிளிநொச்சி வருவதற்கு பேருந்தை பார்த்தேன். வவுனியா செல்லும் பேருந்து ஆயத்த நிலையில் நின்றது. நான் கிளிநொச்சியில் இறங்கலாம் என்று அந்த பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டேன். பேருந்தும் புறப்பட்டது. அந்த பேருந்து நடத்துனர் பயணச்சீட்டு போட தொடங்கினார். எனக்கு முன் இருக்கையில் ஒரு முதியவர் இருந்தார். அந்த முதியவர் வவுனியா செல்ல வேண்டும், என்னிடம் பணம் இல்லை அப்பா, இருபது ரூபாய் தான் இருக்கின்றது என்று அந்த சில்லர்களை எடுத்து கொடுத்தார். வவுனியா செல்வதற்கு காசு இல்லாம ஏன் பஸ்ல ஏறுனீங்க, இறங்கிக்குங்க உடனே, டிக்கெட் இல்லாம போக முடியாது என்றார். அந்த முதியவர் ஒரு நோயாளியும் கூட. அவரது கண் கலங்கியது. அவர் இறங்குவதற்கு தயாரானார். நான் எழுந்து அவரை தட்டி சொன்னேன், நீங்க இருங்கப்பா, நான் டிக்கெட் எடுக்கிறேன் என்று. அவருக்கும் சேர்த்து வவுனியா ஒன்று கிளிநொச்சி ஒன்று எடுத்தேன். அவர் என்னை திரும்பி ஒரு ஏக்க பார்வையோடு பார்த்தார். அவரது முகம் எனக்கு ஆயிரம் அர்த்தங்களை சொல்வது போல் இருந்தது. அந்த பேருந்தில் அதிகமான பயணிகள் இருந்தார்கள். யாரும் மனிதாபிமானத்தோடு அந்த முதியவரை பார்க்கவும் இல்லை, கண்டுகொள்ளாதவர்கள் போல் இருந்தார்கள். சிறிது நேரத்தில் அந்த முதியவரின் பக்கத்தில் இடம் கிடைத்தது. நான் போய் அமர்ந்து கொண்டேன். நான் அவரை பார்த்தேன். வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி, கழுத்தில் உத்திராட்ச கொட்டை மாலை, கடவுள் பக்தி கொண்டவரும் கூட. அவரிடம் குடி, வெற்றிலை பாக்கு போடுதல் போன்ற கெட்ட பழக்கங்கள் இல்லை என்பதை பார்க்கும் போதே புரிந்தது. நான் அவரிடம் கதைத்தேன். அவரால் பேசக்கூட முடியவில்லை. ஆஸ்துமா பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு விட்டு சுவாசித்தார். யாழ்ப்பாணம் கிளினிக்கு வந்து போவதாக கூறினார். அப்பா, உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா என்று கேட்டேன். கொழும்பில் இருக்கின்றனர் என்றார். நான் பேரப்பிள்ளை ஒன்றின் வீட்டில் இருக்கிறேன், மனைவியும் இல்லை என்றார். அவரை யாரும் பொறுப்பாக பார்க்கவில்லை என்று மட்டும் புரிகின்றது. அவரோடு உதவியாக யாரும் அவரை வைத்தியசாலைக்கு கூட்டி வரவும் இல்லை. சென்று வருவதற்கு காசும் கொடுக்கவில்லை. அவருக்கு பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் இருந்தும் அவரின் நிலை என்ன? நான் அவருக்கு உதவி செய்வதற்காக விலாசம் பெயர் கேட்டேன். வள்ளிபுனம், பூந்தோட்டம், வவுனியா, சரியாக எனக்கு சொல்ல முடியவில்லை என்றார். அவர் கொஞ்சம் மன நோயாளியும் கூட. எனது தொலைபேசி எண்ணை அவரிடம் எழுதி கொடுத்து பேரப்பிள்ளைங்க கிட்ட கொடுத்து கால் பண்ணுங்க, நான் உதவி செய்கிறேன் என்று கூறி அவர் வவுனியாவில் இருந்து பூந்தோட்டம் செல்வதற்கும் சேர்த்து என்னிடம் அப்போது இருந்த சிறு தொகை பணத்தை கொடுத்துவிட்டு எனது இடம் வந்ததும் நான் இறங்கிவிட்டேன். உறவுகளே, உங்களது தாய் தந்தையரும் இவரை போன்ற நிலைக்கு விட்டுவிடாதீர்கள். மிகவும் கொடுமையான வழி. மற்றவர்களையும் உங்களது உறவுகளாக பாருங்கள். உங்களால் முடிந்த சிறு உதவியை செய்யுங்கள், புண்ணியமாகும். இவர்களை போன்ற நிலை நாளை உங்களுக்கும் வரலாம், உண்மையும் கூட. நீங்கள் இல்லாததை கடவுளிடம் கேட்கின்றீர்கள். உங்களிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுங்கள். நீங்களும் கடவுளாக பார்க்கப்படுவீர்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.